இன்று இலங்கையில் பிறகு சுற்றுலா பயணிகள் வருகை ஆகும் குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி மூன்று லட்சத்து அறுபதாயிரத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கை நாட்டுக்கு வருகை தந்து தந்துள்ளார்கள் அவர்களது தேவைக்கேற்ப அவர்களின் சலுகைகளை மேம்படுத்த வேண்டுமென்று நாட்டில் இன்று பிரதான வருமானமான சுற்றுலாத்துறை அமைந்திருப்பது உண்மையிலேயே எம்மை போன்ற எமது நாடை போன்ற நாடுகளுக்கு மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாகும் அதன்படி பார்க்கும்போது நூற்றுக்கு ஐம்பத்தோரு வீதம் உள்ள பெண்களை இரவு நேரத்தில் வேலைக்கு அமர்த்துவதற்கு அதற்கான ஒழுங்கு விதிகளை அமைத்துக் கொடுப்பதற்கு எமது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே எமது பொறுப்பாகும் பாரிய அளவு தொழிலின்மையால் இருப்பது பெண்கள் இந்த பெண்களை இந்த பெண்களின் அவர்களது திறமைகளை இந்த நாட்டிற்கு எடுக்க வேண்டுமானால் அவர்களது திறமைகளை இந்த நாட்டின் எதிர்காலத்திற்கு இந்த நாட்டின் வருமானத்திற்கு சம்பந்தப்படுத்த வேண்டுமென்றால் அவர்களை இரவு நேர வேலைக்கு சேர்த்து கொள்வது சம்பந்தமாக அதற்கான சட்ட திட்டங்கள் அனைத்தையும் அமைத்து அவர்களை வேலை கமர்த்துவது எமது நோக்கமாகும் இந்த சுற்றுலாத்துறைக்கு துறைக்கு பாரியளவு சுற்றுலா பயணிகள் வந்திருக்கும் வேளையில் இவர்களில் அதிகமானோர் பெண்களாகவும் இருக்கலாம் அவர்கள் வந்து தங்கும் போது அவர்களுக்கான சேவைகளை தேவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு எமது பெண்களை வேலை கமர்த்துவதற்கான இந்த திருத்த சட்டம் மூலம் உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்றாகும் பெண்கள் வேலை இல்லாமல் திண்டாடுகின்றனர் அவர்களுக்கு இந்த சமூகம் சூழல் தொடர்பான எந்த விதமான நம்பிக்கையும் இருந்தது இவ்வளவு நாளும் அதனால் பெற்றோர்களும் விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் பெண்களை இரவு நேர வேலைக்கு அனுப்புவதற்கு பெண்களது பாதுகாப்பு பெண்களது தங்குமிட வசதி போக்குவரத்து அது மாத்திரமல்ல அவர்களை நடைமுறைப்படுத்த அவர்களை பாதுகாக்கும் பொறுப்பையும் பெண்களுக்கு கொடுத்து இவர்களது பாதுகாப்பை உறுதிப்படுத்தி அவர்களை வேலைக்கு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரப்பட்டுள்ளது இந்த தொழில் அமைச்சினால் கொண்டு வரப்பட்டுள்ள பெண்களை இரவு இரவு நேரத்தில் சுற்றுலாத்துறை சம்பந்தப்படுத்தி சேவைக்கு அமர்த்துவது உண்மையிலேயே உன்னதமான ஒரு செயல் இந்த சட்ட மூலத்தை மாற்றி அவர்களது பாதுகாப்பை உறுதிப்படுத்தி இந்த சட்ட மூலத்தை நிறைவேற்றுவது உண்மையிலேயே காலத்தின் தேவையாகும் நன்றி